Vasal Kattu set பவர்ஃபுல்லான செட் இது. கண் திருஷ்டி இல்லாமல் இருக்க கண் திருஷ்டி எந்திரம், எதிர்மறை ஆற்றல்களை தடுத்து வீட்டை ஒரு பாதுகாப்பு வளையத்தில் வைக்கிற குதிரை லாடம் ஒன்று, வாழ்க்கையில் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் எருசிங்கி மூலிகை ஒன்று, நமக்கு கெடுதல் செய்கிறவங்களையும் பில்லி சூனியம் நோய் பகை இது எல்லாத்தையும் ஓட ஓட விரட்டும் அச்சன் கருணை மூலிகை, பாம்பு கூட மிரண்டு போகும் பிள்ளையாரும் லக்ஷ்மியும் வாசம் செய்யும் வெள்ளெருக்கு வேர், பேய் விரட்டி மூலிகை, பேயை மட்டுமில்லை நமது நோயையும் சேர்த்து விரட்டும் குபேரத்தன்மை உள்ள மூலிகை, நரி விரட்டி மூலிகை மிக அபூர்வமான மூலிகை, தோஷங்கள் தலைமுறை சாபங்களையும் பாவத்தையும் நிவர்த்தி செய்யும். வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற ரெண்டு நம்பரில் ஒரு நம்பருக்கு வாசல் கட்டு செட்டுன்னு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா இதுக்கான டீட்டெயில் கொடுக்குறோம். மூலிகைகளையும் எந்திரத்தையும் சிவப்பு கலர் துணியில் கட்டி வாசலில் தொங்க விடணும். குதிரை லாடத்தை பன்னீரும் மஞ்சளும் கலந்த தண்ணீரில் ஊற வச்சுட்டு பாலில் வாஷ் பண்ணி யூஸ்.